கொரோனா பரவல் சமயத்தில் மக்களுக்கு செலுத்தப்பட்ட Covishield தடுப்பூசியால் மிக அரிய வகையான TTS என்ற பாதிப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக நாடுகளை அச்சுறுத்தியதோடு லட்சக்கணக்கான மக்களை காவு வாங்கிய கொரோனா நோய் தொற்று இந்தியாவில் பரவிய காலகட்டத்தில் இதனை கட்டுப்படுத்தவும் நோய் வராமல் தடுக்கவும் தடுப்பூசி போடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக Covishield மற்றும் கோவாக்சின் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இதில் கோவாக்சின் தடுப்பூசியை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலுடன் இணைந்து ஹைதராபாத்தில் உள்ள பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்தது. இதன் செயல்திறன் 81% என தெரிவிக்கப்பட்டது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் மற்றும் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த AstraZeneca நிறுவனம் இணைந்து கண்டுபிடித்த Covishield தடுப்பூசியை புனேவில் உள்ள சீரம் நிறுவனம் தயாரித்தது. இதன் செயல்திறன் 70% என அப்போது தெரிவிக்கப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரை கோடிக்கணக்கான மக்கள் இருவகை தடுப்பூசிகளை தான் அதிகம் போட்டுக் கொண்டனர். அதிலும் குறிப்பாக Covishield தடுப்பூசி தட்டுப்பாடின்றி கிடைத்ததால் இந்தியாவில் பரவலாக இந்த தடுப்பூசி போடப்பட்டது. மக்களுக்கு போடப்பட்டது போக 10 கோடி Covishield தடுப்பூசி டோஸ்கள் இந்தியாவில் வீணாகிவிட்டன என்றும் கூறப்பட்டது. Covishield தடுப்பூசி போட்டுக்கொண்ட பின்னர்தான் அதிக அளவில் மரணங்களும் நிறைய பேருக்கு கடுமையான காயங்களும் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டி இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் 51க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டன. 1047 கோடி ரூபாய் வரை இழப்பீடு தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இதில் ஜேம்ஸ் ஸ்காட் என்ற முதல் புகார்தாரர் கூறும்போது 2021 ஏப்ரல் மாதத்தில் இந்த தடுப்பூசியை போட்ட பின்னர் இரத்த உறைதல் ஏற்பட்டது, மூளையில் காயம் ஏற்பட்டது, இதனால் வேலை செய்ய முடியாமல் போனது என கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. 3 முறை அவருடைய மனைவியிடம் மருத்துவமனை நிர்வாகம் அவர் மரணிக்கப் போகிறார் என கூறியுள்ளது என்று அந்த புகாரில் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் AstraZeneca நிறுவனம் கோர்ட்டில் அளித்துள்ள ஆவணங்களில் Covishield தடுப்பூசியால் மிக அரிய வகையான TTS என்ற பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்தது. இந்த TTS பாதிப்பால் ரத்தம் உறைதல் ஏற்படுவதுடன் மனிதர்களின் ரத்தத்தில் இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை குறைவும் ஏற்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் அந்த ஆவணங்களில் இடம்பெற்றிருந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு இந்நிறுவனம் கூறும்போது இந்த தடுப்பூசியால் TTS பாதிப்பு ஏற்படுகிறது என நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஸ்காட்டின் வழக்கறிஞர்களிடம் தெரிவித்து இருந்தது. ஆனால் அவருடைய வழக்கறிஞர்கள் இந்த தடுப்பூசியானது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது மற்றும் அதன் திறன் பற்றி மிகைப்படுத்தி கூறப்பட்டது என்று குற்றச்சாட்டாக கூறினார். இந்த சூழலில் Covishield தடுப்பூசியானது லேசாக பக்க விளைவுகளை தரும் என அந்த நிறுவனம் ஒப்புதல் அளித்திருப்பது தடுப்பூசி போட்டுக் கொண்டவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நம்முடைய நாட்டில் மிக இளம் வயதில் திடீரென இளைஞர்கள், இளம்பெண்கள் பலர் ஜிம், திருமண விருந்து, திருவிழாக்கள் போன்ற பல்வேறு இடங்களில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுவது சமீப காலங்களாக அதிகரித்து வரும் நிலையில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட பின்னரே இந்த நிலை ஏற்பட்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டும் பரவலாக காணப்படும் இந்த சூழலில் தடுப்பூசி நிறுவனத்தின் ஒப்புதல் பற்றிய தகவல் நாடு முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.